திருப்பத்தூர் இந்திராகாந்தி மெட்ரிக் பள்ளியில் உணவு திருவிழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே தென்மாப்பட்டு பகுதியில் இயங்கி வரும் இந்திரா காந்தி மெட்ரிக் பள்ளியில் உணவு திருவிழா நடைபெற்றது. இப்பள்ளியில் ஆண்டுதோறும் உணவு திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதேபோன்று இந்த ஆண்டிற்கான விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளி தாளாளர் ஏகாம்பாள் தலைமை வகித்தார். ஆங்கில ஆசிரியர் பழனியப்பன் முன்னிலை வகித்தார். இவ்விழாவின் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட திருப்பத்தூர் நேஷனல் கேட்டரிங் கல்லூரி முதல்வர் சுரேஷ் பிரபாகர் விழாவை துவக்கி வைத்து பள்ளி குழந்தைகளிடம் உணவின் வகைகள், தயாரிப்பு முறைகள் குறித்து கலந்துரையாடினார். பள்ளி மாணவ மாணவிகளின் கைப்பக்குவத்தில் கோதுமை ஹல்வா, பிரெட் ஹல்வா, பால் பணியாரம், ரவா இட்லி, ரவா புட்டு, லாலிபாப் நூடுல்ஸ், ரவா பாயாசம், கவுனி அரிசி, பருத்திப்பால், பால் கொழுக்கட்டை, லட்டு, நேந்திரம் பழம் சிப்ஸ், பஜ்ஜி, பருப்பு வடை, பிரியாணி, சோமாஸ், ரவா கேசரி, ஃப்ரைட் ரைஸ், கம்பங்கூழ், பருப்பு பணியாரம், லெமன் சாதம், ரவா தோசை, கேழ்வரகு அடை, பாஸ்தா, ரவா லட்டு, தினை லட்டு, குடைமிளகாய் பஜ்ஜி, கேழ்வரகு கூழ், கடலை மிட்டாய், தேன் மிட்டாய், தேங்காய் பர்ஃபி, உருளைக்கிழங்கு மசியல், தயிர் சாதம், திராட்சை ஃப்ரூட் மிக்ஸ், நெல்லிக்காய், மாதுளை ஆப்பிள், கேரட் ஹல்வா, சேமியா பால் பாயாசம், ரவா கொழுக்கட்டை, கடலை உருண்டை, எள்ளு உருண்டை, பால்கோவா என வகை வகையான உணவு பதார்த்தங்களை குழந்தைகள் செய்து அசத்தியிருந்தனர். குறிப்பாக சிறுதானிய உணவு வகைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நூற்றுக்கும் மேற்பட்ட உணவு பதார்த்தங்களை செய்திருந்தனர். சிறந்த உணவு வகைகளை நேஷனல் அகாடமி கேட்டரிங் கல்லூரியிலிருந்து வருகை புரிந்த ஆசிரியர்கள் சாந்தி, ஆனந்தி, அனிதா, பூவிழி ஆகியோர் தேர்வு செய்தனர். இதில் பெற்றோர்கள், பள்ளி ஆசிரியர்கள், மாணாக்கர்களும் அனைவரும் கலந்து கொண்டு கண்டு ரசித்தனர். சிறந்த உணவு தயாரித்த மாணவர்களுக்கு பாராட்டும் பரிசும் வழங்கப்பட்டது. முன்னதாக பள்ளி நிறுவனர் வழக்கறிஞர் கணேசன் அனைவரையும் வரவேற்றார். முடிவில் பள்ளி முதல்வர் ராமு நன்றி கூறினார். திருப்பத்தூர் இந்திராகாந்தி மெட்ரிக் பள்ளியில் உணவு திருவிழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே தென்மாப்பட்டு பகுதியில் இயங்கி வரும் இந்திரா காந்தி மெட்ரிக் பள்ளியில் உணவு திருவிழா நடைபெற்றது. இப்பள்ளியில் ஆண்டுதோறும் உணவு திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதேபோன்று இந்த ஆண்டிற்கான விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளி தாளாளர் ஏகாம்பாள் தலைமை வகித்தார். ஆங்கில ஆசிரியர் பழனியப்பன் முன்னிலை வகித்தார். இவ்விழாவின் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட திருப்பத்தூர் நேஷனல் கேட்டரிங் கல்லூரி முதல்வர் சுரேஷ் பிரபாகர் விழாவை துவக்கி வைத்து பள்ளி குழந்தைகளிடம் உணவின் வகைகள், தயாரிப்பு முறைகள் குறித்து கலந்துரையாடினார். பள்ளி மாணவ மாணவிகளின் கைப்பக்குவத்தில் கோதுமை ஹல்வா, பிரெட் ஹல்வா, பால் பணியாரம், ரவா இட்லி, ரவா புட்டு, லாலிபாப் நூடுல்ஸ், ரவா பாயாசம், கவுனி அரிசி, பருத்திப்பால், பால் கொழுக்கட்டை, லட்டு, நேந்திரம் பழம் சிப்ஸ், பஜ்ஜி, பருப்பு வடை, பிரியாணி, சோமாஸ், ரவா கேசரி, ஃப்ரைட் ரைஸ், கம்பங்கூழ், பருப்பு பணியாரம், லெமன் சாதம், ரவா தோசை, கேழ்வரகு அடை, பாஸ்தா, ரவா லட்டு, தினை லட்டு, குடைமிளகாய் பஜ்ஜி, கேழ்வரகு கூழ், கடலை மிட்டாய், தேன் மிட்டாய், தேங்காய் பர்ஃபி, உருளைக்கிழங்கு மசியல், தயிர் சாதம், திராட்சை ஃப்ரூட் மிக்ஸ், நெல்லிக்காய், மாதுளை ஆப்பிள், கேரட் ஹல்வா, சேமியா பால் பாயாசம், ரவா கொழுக்கட்டை, கடலை உருண்டை, எள்ளு உருண்டை, பால்கோவா என வகை வகையான உணவு பதார்த்தங்களை குழந்தைகள் செய்து அசத்தியிருந்தனர்.